சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்டேன். இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோர்க்க. என்ன மறந்த.
லேசா என்ன கடி வீட்டை கட்டி முடி உள்ள மின்னலடி ஆஜா.
ராதுக்கம் போச்சு, நான் தூங்கி நாளாச்சு, இனி தாங்காது மூச்சு, வா நச்சுக்கு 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 நச்சுக்கு.
நீ தொட்டா சூடாச்சே, என் வெட்கம் தூளாச்சே, போதுண்டா வீண் பேச்சே, வா நச்சுக்கு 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 நச்சுக்கு.
ஏன்டா என்ன கண்டு எந்திரிக்கிற? எனக்கு மரியாதைலாம் வேண்டாம்டா, நீ உட்காரு.
நான் ஏண்டி உனக்கு மரியாதை தர்றதுக்காக நின்னுக்கிட்டு இருக்க போறேன்? நான் அப்பத்துல இருந்தே நின்னுக்கிட்டே தான் இருக்கேன்.
என்னது, நான் குளிச்சிட்டு வர தடியே நீ நின்னுகிட்டு தான் இருக்கியா? ஏன்டா?
ஏய், நீ ஃபர்ஸ்ட் ஒழுங்கா நில்லுடி. நீ நிக்கிறத பார்த்தா என்னால சும்மா இருக்க முடியாது. வேற போச மாத்துடி.
இப்ப சொல்லு, நான் வரத்தட்டி ஏன் நின்னுகிட்டே இருக்கா? உட்கார வேண்டியதானே?
எங்க உட்காரணும்னு தெரியலல, அதனால்தான் நீ வர வரையோ வெயிட் பண்ணிட்டு இருந்த. நீ வந்தோடனே எங்க உட்காரலான்னு கேட்டுட்டு உட்காரலாம்ல.
எங்க உட்காரணும்னு தெரியலையா? என்கிட்ட கேட்டுட்டு உட்கார போறியா? ஏன்டா? அப்ப வா, வந்து என் இடுப்புல உட்கார்ந்துக்கிட்டியா?
நான்லாம் உட்கார ரெடி தான்ப்பா. ஆனா நான் கொஞ்சம் வெயிட்டா இருப்பேன். நீ அட்ஜஸ்ட் பண்ணிப்பியா?
ஆ, நீ என்னடா எல்கேஜி பையனா என்கிட்ட கேட்டுட்டு உட்கார்றதுக்கு? அதான் கட்டில இருக்கலடா, கட்டில உட்கார வேண்டியதானே?
போ சோனி, நீ அப்பப்போ நீ சொன்னதை நீயே மறந்துருதா. இந்த வீட்டுக்கு வந்தோடனே நீ என்ன சொன்னா? இந்த கட்டில உட்காந்தா உன் காலை முறிச்சிருவேன்னு சொன்னியா? எனக்கு கீழே தான் தரேன்னு சொல்லிட்டா. இப்போ நான் கட்டில உட்காந்தா நீ திட்டுவல்ல, அதுக்குதான் பயந்துவே நிக்கிறேன்.
அப்ப நீ பண்ண காரியம் அப்படிடா, அதனால நான் கோவத்துல சொன்னேன். இப்போ நீ எனக்காக கத்தி குத்து வாங்கி இந்த நிலைமையில இருக்கும்ல, நான் அப்படி சொல்லுவேனடா? அப்படி சொல்றதுக்கு ஒண்ணும் நான் கல் நெஞ்ச உள்ளவ கிடையாதுடா. நீ நீ இந்த கட்டிலே உட்காந்துக்கடா.
டெஃபினெட்லி.
ஏய், நீ என் கிளாஸ் ப்ரொபோசருங்கிறத அப்பப்போ எனக்கு குத்தி காமிச்ச மாதிரி தெரியுது. கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும்.
அம்மா கொஞ்சம் நவுலுமா, காயப்பட்ட வலி கூட போயிடுச்சு. இப்போ உனக்காக காத்து கடந்த வலியை தான் என்னால தாங்க முடியல. ஏண்டி ஏன் இப்படி பாக்குற?
இந்த பாருடா, கட்டில்ல உட்கார சொல்லிட்டே நீ ஃபுல் அட்வான்டேஜ் எடுக்க கூடாது. இந்த ஓரத்துல தான் நீ உட்காரணும், அந்த ஓரத்துல நான் உட்கார்ந்திருப்பேன். உன் கண்ட்ரோல நீயும் மீறக்கூடாது, என் கண்ட்ரோல நானும் மீற மாட்டேன். அப்புறம் அதை மீறி ஏதாச்சும் பண்ணலாம் நீ நினைச்சேன்னு வச்சுக்கோ, உன் கண்ணாரண்டையும் நோண்டி உன் கையிலே தந்துருவேன். ஜாக்கிரதை.
ஏம்மா இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னு நீ இப்போ இவ்வளவு அட்வைஸ் சொல்ற? நான் பாட்டுக்கு கட்டில ஒரு ஓரமா தானே உட்காந்துருக்கேன். நான் என்ன உனக்கு கெட்டியா புடிச்சேன் இவ்வளவு அட்வைஸ் சொல்றதுக்கு? ஏம்மா உனக்கு பிடிக்கலன்னா கூட சொல்லுமா, நான் திரும்பி தரையிலேயே படுத்துக்கிறேன். உன் அட்வைஸ் எல்லாம் கேட்க எனக்கு தெம்பு இல்ல.
சாரி, நான் உன்னை பழைய ஞாபகத்திலேயே திட்டிட்டேன். இப்பதான் நீ எனக்காக இவ்வளவு ரிஸ்க் எடுத்திருக்க, நான் மறந்துட்டேன்டா. சாரி. நீ எப்படி வேணாலும் ஃப்ரீயா உட்காந்துக்கோ, நான் போய் உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
எனக்கு சாப்பாடுலாம் வேணாம், நீயும் டயர்டா தானே இருக்கா, வந்து உட்காந்து ரெஸ்ட் எடு.
பரவாயில்லைங்க, நீங்க ரெண்டு நாளா ஆஸ்பத்திரியில ஒழுங்காவே சாப்பிடல. உங்களுக்கு கொஞ்சம் வாய்க்கு ருசியா ஏதாச்சும் செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
ஏண்டி உனக்கு சமைக்க தெரியுமா?
ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், நான் சமைச்சு எடுத்துட்டு வரேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
சோனிக்கிட்ட நிறைய மாற்றம் இப்ப தெரியுது. கட்டில நமக்கு இடம் தந்ததே பெரிய மாற்றம். கொஞ்சம் கொஞ்சமா அவ மனச மாத்தி அவ மனசு ஃபுல்லா நான் இடம் பிடிக்கணும்.
என்னால நம்பவே முடியலங்க. நானும் அம்மாவாயிட்டேங்க. நான் அந்த குழந்தைக்காக எத்தனை நாள் எத்தனை நாள் காத்து கிடந்தேன். நீங்க அப்பாவாயிட்டீங்க, நான் அம்மாவாயிட்டேங்க. இந்த அம்மாவான நான் அம்மாவான சந்தோஷத்தை முத முறை அத்தை கிட்ட சொல்லுங்க. அத்தை அத்தை நான் குழந்தை குழந்தை உண்டாவாட்டி உங்களுக்கு வேற கல்யாணம் பண்ணணும்னு சொன்னாங்களா, அதனால முத முறை அத்தை கிட்ட சொல்லுங்க. அவங்க இதை கேட்டு அவங்க இதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்கங்க. நீங்க அத்தைக்கு போன் பண்ணுங்க.
இவ அப்படியே உலகத்துல இல்லாத சாதனையை படிச்சுட்டா. இத வேற எங்க அம்மா கிட்ட சொல்லணுமா? எங்க அம்மா இதை கேட்டு மருமகளேன்னு இவிய ரெண்டு பேரும் பாசமாக்கிட்டா என்னால உங்க ரெண்டு பேர்த்தையும் சமாளிக்க முடியாது. நானே எங்க அம்மா வச்சுதான் ஒண்ணு நகட்டணும்னு நினைச்சேன். ஆனா இனி அது நடக்காது போல. இது எப்படி சாத்தியமாகும்? இவளுக்கு நம்ம பார்த்து பார்த்து தானே ஒவ்வொரு நேரமும் டேப்லெட் கொடுப்போம். ஆனா இவ எப்படி கன்சீவ் ஆனா எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
என்னங்க நான் பாட்டு பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்க பதிலே சொல்லல. அத்தைக்கு போன் பண்ணுங்க. நம்ம குழந்தை என் வயிற்றுல இருக்குங்க, வந்து உங்க காதை வச்சு கேளுங்கங்க. என்னங்க என்னங்க?
இவ ஒருத்தி அம்மா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியல. இந்த குழந்தை உண்டானது ஆச்சு, இவ கண்ணுல இந்த கண்ணீரை நிறுத்த முடியல.
இந்த பாரு காவியம்மா, இப்போ உன்னோட நான் தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஆனா இவங்க சொல்றதெல்லாம் வச்சு நம்ம எதையும் கன்ஃபார்ம் பண்ணிட முடியாது. நம்ம ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நான் எங்க அம்மா கிட்ட சொல்றேன்.
ஏங்க அப்படி சொல்றீங்க? இல்லங்க, நான் உண்மையாவே கன்சீவா தாங்க இருக்கேன். எனக்கு தெரியுதுங்க, என் குழந்தை உள்ள அசைகிறது எனக்கு தெரியுதுங்க.
இவன் என்ன லூசு மாதிரி பேசுறா? அது எப்படி ஒரே மாசத்துல குழந்தை அசையும்? இவளுக்கு கு- குழந்தை கிறுக்கு பிடிச்சி போச்சுன்னு நினைக்கிறேன். காவியம்மா, ஒரு வாட்டா ஹாஸ்பிட்டல்ல போய் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம் காவியம்மா. என்னால இன்னொரு வாட்டிலாம் அந்த ஏமாற்றத்தை தாங்கி கொள்ள முடியாது காவியம்மா. வா கிளம்பு ஹாஸ்பிட்டலுக்கு.
ஆமாங்க, நீங்க சொல்றதும் சரிதாங்க. என்னாலையும் திருப்பி அந்த ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியாதுங்க. ஒரு தடவை டாக்டரை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிடலாம்.
ஹாஸ்பிட்டல் மட்டும் போய்க்கிடுவோம். அங்க மட்டும் குழந்தை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு வரும்போது குழந்தை இல்லாம தான் வரணும்.
என்னங்க படுத்துட்டீங்க?
ஏண்டி தூக்கம் வந்தா படுக்க தானே செய்வாங்க.
என்னங்க புள்ள இப்ப தான் ஆஸ்பத்திரியில இருந்து வந்திருக்கான், அவனை போய் பார்க்கண்டாமா?
ஏண்டி அவனே இப்பதான் வந்திருக்கான், டயர்டா இருப்பான், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும்டி, கொஞ்சம் கழிச்சு போய் பார்க்கலாம்.
உங்களுக்கு பிள்ளைகள் மேல கொஞ்சம் கூட அக்கறை இல்ல. நான் போய் என் பிள்ளைய பார்க்க போறேன்.
ஏ அம்மு, இப்ப நீ எங்க போற?
நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு போறேன், அவன் பசியில வந்திருப்பான்.
ஏண்டி முன்னாடி தான் அவளை பாத்துக்க ஆள் இல்ல, அதனால நீ போய் சாப்பாடு கொண்டு போய் கொடுத்தா. இப்பதான் அவளை பாத்துக்க ஒய்ஃப் இருக்காள, அவ பாத்துப்பாடி, நீ சும்மா கம்முனு இரு அம்மு.
அவளை கவனிக்கவே ஒரு ஆள் வேணும். அவ எப்படி என் பிள்ளைய பாத்துக்கிடுவா? இந்த நேரத்துல அவனுக்கு என்ன சாப்பாடு கொடுக்கணும்னு அவளுக்கு தெரியாது. நான் போய் கொடுத்துட்டு வரேன்.
அம்மு போகாத, அப்புறம் அவ ஏதாவது சொல்லிட்டான்னு சொல்லிட்டு இங்க வந்து நீ புலம்ப கூடாது சொல்லிட்டேன்.
அதெல்லாம் என் பையன் ஒன்றும் சொல்ல மாட்டான். நான் சாப்பாடு எடுத்துட்டு போறேன். நீ என்னடி கிச்சன்ல பண்ணிக்கிட்டு இருக்கா? அவருக்கு அவர் கொஞ்சம் கஞ்சி சோறு வச்சு கொடுக்கலான்னு வந்தேத்தே. ஏண்டி உன்னை என் கண்ணு முன்னாடியே வரக்கூடாதுன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ என்னன்னா என் வீட்டு கிச்சன்ல வந்து நின்னுகிட்டு இருக்கா? உனக்கு எவ்வளவு துமுறு. அவருக்கு கொஞ்சம் கஞ்சி வச்சு கொடுக்க தானே வந்தேன், ஏன் இப்படி சொல்றீங்க? இந்த பாருடி, என் பிள்ளைக்கு என்ன சாப்பாடு கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். நீ ஒண்ணும் செஞ்சு கிளிக்காண்டா, நீ உன் வேலையை பார்த்துட்டு போ. நான் என் வீட்டுக்காரருக்கு என் கையால சாப்பாடு செய்யணும்னு ஆசைப்படுறேன். நான் செய்யறது தப்பா? அவனுக்கு போய் கஞ்சி செஞ்சுக்கிட்டு இருக்கா? அவன் ஆஸ்பத்திரியில இருந்தே முடியாம இருந்தவனுக்கு ஒரு சத்தான சாப்பாடு கொடுக்கறத விட்டுக்கிட்டு கஞ்சி செய்யறாளாம், அறிவு கட்டவா. இந்த பாருங்க தே, எங்க வீட்டுல எல்லாம் உடம்புக்கு முடியாட்டி எங்க அம்மா இப்படி கஞ்சி வச்சு தான் தருவாங்க. அதுதான் தே கொஞ்சம் உடம்புக்கு தெம்பா இருக்கும். இந்த பாருடி, உங்க அம்மா கஞ்சி வச்சு தந்தாங்கன்னா உங்க வீடு வக்கத்த வீடு, அதனால வேற வழி இல்லாம நீங்க கஞ்சி குடிச்சிருப்பீங்க. நாங்கெல்லாம் அப்படி இல்லடி, நாங்க கோடீஸ்வரிங்க, நேரத்துக்கு நேரம் டிஃபன் தான் சாப்பிடுவோம். இந்த சோறை கொண்டு என் பையன்ட்ட கொடு, அவன் கையை கூட அதுல தொட மாட்டான். நீ அதை கொண்டு குப்பையில தட்டு. இந்த பாருங்க, எங்க வீட்டை குறை சொல்றதை ஃபர்ஸ்ட் நிறுத்துங்க. நான் என் புருஷனுக்கு சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு போறேன். அவர் சாப்பிட்டா சாப்பிடட்டும், இல்லாட்டி நான் எங்க என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டே.
என் பையனுக்கு டிஃபன் தாண்டி பிடிக்கும், இந்த மாதிரி கஞ்சிலாம் பிடிக்காது. நீ எவ்வளவு செஞ்சாலும் அது வேஸ்ட் தான். நீ செஞ்சுக்கோ, நான் கிளம்புறேன். இவங்க ஏன் என்ன பாக்குறப்பெல்லாம் திட்டுறாங்க? மாமியார்னா அம்மாவுக்கு சமம் தானே? ஏன் ஏன் இவங்களுக்கு என்ன பிடிக்க மாட்டேங்குது?
அவனையும் சோனியை என்னால பிரிக்கவே முடியலையே. என்ன ஐடியா பண்றது? மாமா மூலம் அவங்கள பிரிச்சிடலான்னு பார்த்தா ஐயோ, ஆதி மாமா லைட்டா கையை டச் பண்ணதுக்கே எனக்கு ஒரு குறும்படம் பண்ணிட்டு போயிட்டாரு. அவர்கிட்டலாம் இந்த விஷயத்த சொன்னா ஆஹ அவர் நமக்கு நமக்கு உதவியே செய்ய மாட்டாரு. எப்படி எப்படி போய் அவங்கள பிரிக்கிறது? ஒருவேளை அவங்க சேர்ந்து வாழ்ந்திருப்பாங்களோ? அது மட்டும் நடக்கவே நடக்கக்கூடாது. அவனுக்கு அவளை பிடிக்காது. அவன் என் முன்னுக்கு சும்மாதான் சும்மாதான் சீன் போட்டான், சீன் போட்டிருப்பான். அவங்க சேர்ந்து வாழக்கூடாது. எப்படி அங்கே என்ன நடக்கிறதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது? அங்கே போனாவோட நம்ம தெரிஞ்சுக்கலாம். அங்கே போகிறது கூட ஒரு வழியே இல்லையே. எப்படி எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஏம்மா சந்தியா. என்னம்மா என்ன? சந்தியா, தங்கச்சிக்கு ஒரு போன் போடுமா. இங்க இவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு. அக்கா மாசமா இருக்கிறான்னு சோனிக்கு தெரிஞ்ச ரொம்ப சந்தோஷப்படுவோம்மா. அவளை போனை போட்டு கொஞ்சம் வர சொல்லுமா. அம்மா, அன்னைக்கு சண்டை போட முடியல, சோனி போனை தான் பிடிங்கி நீங்க வச்சுக்கிட்டீங்களே, அப்புறம் எப்படி சோனிக்கு கான்டாக்ட் பண்றது? ஐயோ, புள்ள போனை நான் தான் வச்சிருக்கணும். அதான் புள்ள போன் பண்ணாம இருந்திருக்கா. ஐயோ, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன். திருப்பி போக முடியலையாச்சும் அந்த போனை கொண்டு கொடுத்தேன் இல்லையே. இப்ப புலம்பி என்ன பண்றது? சரிம்மா சரி, மாப்பிள்ள மாப்பிள்ள நம்பர் வாங்கிட்டு இருக்காமா, இருந்தா அவருக்காச்சும் பொண்ணு பண்ணுமா? ரகு நம்பர் இருக்குதான், ஆனா அம்மாட்ட எப்படி சொல்றது? அப்புறம் அம்மா அவர் நம்பர் உன்கிட்ட எப்படி வந்துச்சுன்னு கேட்டா ஐயோ பிரச்சனை ஆயிரும். இல்ல நீயே சொல்லிடுவோம். என்னம்மா சந்தியா யோசிக்கா? அம்மா, அவர் நம்பர்லாம் என்கிட்ட எப்படிமா இருக்கும்? எங்க காலேஜ் ப்ரொபோசர் அவ்வளவுதான், பேசுவோம் கொள்ளுவோம். மத்தபடி அவர் நம்பர்லாம் நான் வாங்கி வைக்கலம்மா. ஏண்டி முந்தி தான் காலேஜ் சாருன்னு சொல்றா, இப்போ நம்ம தங்கச்சியோட புருஷன்டி, அதனால அவர் நம்பர் வாங்கி வைக்கிறதுல என்ன தப்பு? அப்படின்னா எப்படிம்மா நம்ம சோனியை கான்டாக்ட் பண்றது? வேணும்னா நம்ம ரெண்டு பேரும் போய் அவளை பார்த்துட்டு வருவோமா? போலாம் தான் பிள்ளைய பார்க்க. ஆனா இப்போ காவியா மாசமா இருக்கல்ல, அவளுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுக்கணும். இந்த நேரத்துல நான் எப்படிம்மா அங்க வர முடியும்? அப்போ இந்த சாக்கை வச்சு நம்ம அங்க என்ன நடக்குன்னு போய் பார்க்கலாமே.
சரிம்மா, அப்பா வந்தோடனே போய் சோனியை நேர்ல பார்த்து மாப்பிள்ளையும் பிள்ளையும் கூட்டு வர சொல்லுவோம்.
ஏம்மா.
என்னடி?
நான் வேணா போய் சோனி கிட்ட அக்கா மாசமா இருக்கிறத சொல்லி அவளையும் அவரையும் கூட்டிட்டு வரட்டுமா?
நீ போறியா? என்ன சந்தியா சொல்றா? வயசுக்கு வந்த புள்ளெல்லாம் அடுத்த வீட்டுக்கு போகக்கூடாது. அதுல வேற அந்த அம்மா ஏதாச்சும் சொல்லிரும், அப்புறம் உன் மனசு கஷ்டப்படுமா, போக வேண்டாங்கெல்லாம்.
ஏம்மா எனக்கும் சோனியை பார்க்கணும் போல இருக்கலாம்மா. நான் பத்திரமா போயிட்டு சீக்கிரம் வந்துருவேம்மா. அவளையும் அப்படியே கையோட கூட்டு வந்தா நம்ம கூட ரெண்டு மூணு நாள் இருப்பலாமா. உன்னை எப்படி நான் தனியா அனுப்புறது? அப்பா வேற கேட்டா திட்டுவார. எப்படி நீ தனியா போவா?
அப்பாட்ட நீங்க ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சிருங்க. நான் கிளம்புறேன். நான் போய் சோனியை கையோட கூட்டிட்டு தான் வருவேன். நான் கிளம்புறேம்மா. சரிம்மா, பார்த்து போயிட்டு வா. அந்த அம்மாட்ட வாயை எதுவும் கொடுத்துட்டு கிடக்காத. அந்த அம்மா வாய்க்கு வந்ததெல்லாம் திட்டம். போனியா சீக்கிரம் வந்தியான்னு இருக்கணும்.
இப்பதான் நினைச்சோம் அவங்க எப்படி வாழ்றாங்கன்னு போய் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்குள்ள ஒரு வழியை அமைச்சு தந்துட்டீங்களே கடவுளே. God is great. இந்த ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னே நீ சாக்காவாடா. ஏன்னா இந்த ட்ரெஸ் நீ வாங்கி தந்த ட்ரெஸ் தான்டா. அப்பா எப்படிடா இருக்கா? இப்படி மெலிஞ்சு போயிட்டியடா ரெண்டே நாள்ல. ஒழுங்கான சாப்பாடே இல்லடா உனக்கு. வாப்பா வா கண்ணா, சாப்பிட்டுடா.
நான் நல்லதானமா இருக்கேன்.
பெத்தவளுக்கு தெரியாதாப்பா பிள்ளை எப்படி இருப்பா நீ? உன் முகமே வாடி போய் இருக்கிறாசா. சாப்பிடுடா.
இன்னைக்கு என்னமா ஸ்பெஷலு?
உனக்கு பிடிச்ச இட்லி சாம்பார் கார சட்னி தான்டா, சாப்பிடுடா.
அம்மா ஹாஸ்பிட்டல்லையும் இட்லி தோசை தாம்மா மாத்தி மாத்தி சாப்பிட்டுட்டு இருந்தேன். அது சாப்பிட்டே சலிச்சு போயிடுச்சுமா.
பாருடா, வயிறுல உனக்கு இப்ப புண்ணா இருக்கும். அதனால இப்படி ஆவியில அவிச்ச இட்லிகள் தான் சாப்பிடணும். அப்பதான் வயிற்றுக்கு செரிமானம் ஆகும்.
தெரியுமா ஆகும் தாமா, அதுக்குன்னு எப்பவுமே இட்லியே சாப்பிட்டுட்டு இருக்க முடியுமா?
அப்போ துறைக்கு இப்ப என்ன சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு தோணுது?
எனக்கு இப்போ நல்லா குழஞ்ச சுடு சாதம், அது கூட வச்சு சாப்பிட தேங்காய் துவையல், காண துவையல், பருப்பு துவையல் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்னு தோணுது.
ஏண்டா உன் பொண்டாட்டி சொல்லிட்டு போனாலோ நான் உனக்கு வாய்க்கு ருசியா செஞ்சு கொண்டு வரேன், உங்க அம்மா எது கொண்டு வந்தாலும் சாப்பிடாதுன்னு சொல்லிட்டு போனாலோ?
ஏம்மா அவெல்லாம் அப்படி சொல்லலையே.
அப்புறம் என்னைக்கு இல்லாத திருநாளா சுடு சாதமா பருப்பு துவையலாம். என்னைக்குடா நீ இதெல்லாம் சாப்பிட்டு இருக்கா? டிஃபனை தவிர நீ என்னைக்காச்சும் இதெல்லாம் சாப்பிட்டு இருக்கியா?
நீங்க தானேம்மா சொன்னீங்க இப்போ உனக்கு என்ன சாப்பிடணும்னு தோணுதுன்னு. அதான் நான் ஆசைப்பட்டேன்னு நான் சொன்னேன். அதுக்கு எதுக்கு இப்ப நீங்க கோவப்படுறீங்க?
இந்த மாமியா கிழவி இந்த சாப்பாட்டை எவ்வளவு உதாசனப்படுத்துச்சு. இப்ப மகன்கிட்ட மூக்கு ஓட வாங்கி நிக்குது. சரி நம்ம போவோம், அது மூஞ்ச கொண்டு எங்க வைக்குதுன்னு பார்க்கலாம். என்னங்க சாப்பிடுறீங்களா?
இவன் என்ன கொண்டு வந்திருக்கான்னு தெரியலையே. அம்மா அதை வேணான்னு சொல்லிட்டு இவள்த வாங்கி சாப்பிட்டேன். இன்னைக்கு நான் செத்தேன்.
நடிப்புக்காரி என்ன நடிப்பு நடிக்கிறா, அப்படியே அவன்கிட்ட குழஞ்சிக்கிட்டு நிக்கிறா. என்னங்க என்ன அப்படியே பாத்துக்கிட்டே இருக்கீங்க? சாப்பிடுங்க.
நீ என்ன சாப்பாடு கொண்டு வந்திருக்க?
நான் சாதத்தை நல்லா கொலைய வச்சு அதுக்கு சைடிஷா காணத்தவையில் கொண்டு வந்திருக்கேன்.
நான் ஆசைப்பட்டது அப்படியே என் செல்லக்குட்டி எடுத்துட்டு வந்திருக்கா. ஆனா கை கெட்டினது வாய்க்கு எட்டுமா தான் தெரியல. அம்மா வேற இங்கேயே மறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி சாப்பிடுறதுன்னு தெரியலையே.
இவனை பாரு, சாப்பாடையே பார்க்காத மாதிரி நாக்க தொங்க விட்டுட்டு அந்த கஞ்சை பாத்துக்கிட்டு இருக்கான். அவன் முன்னுக்கு நம்மளை அசிங்கப்படுத்துறான் போல இருக்கே. என்னங்க நீங்க அமைதியா இருக்கிறத பார்த்தா நான் கொண்டுட்டு வந்த சாப்பாடு உங்களுக்கு பிடிக்கலையோ? சரி, உங்க அம்மா கொண்டுட்டு வந்த இட்லியே நீங்க சாப்பிடுங்க. நான் அந்த சாப்பாட்டை கிச்சனுக்கே கொண்டுட்டு போயிரியே.
என்ன இவ, நான் ஆசைப்பட்ட சாப்பாடு எனக்கு கிடைக்காம கொண்டு போயிடுவா போல இருக்கே. இப்ப அம்மாவை பாக்குறதா? அம்மாவை கூட பிறகு சமாளிச்சுக்கலாம். ஏ சோனி நில்லு, எனக்கு அந்த சாப்பாடு பிடிக்கும், கொண்டு வா.
அப்போ இட்லி என்னங்க, அத்தை உங்களுக்காக ஆசையா இட்லி கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் இட்லி சாப்பிடாட்டி அத்தை வருத்தப்பட மாட்டாங்களா?
ஏண்டி இட்லி எப்ப வேணா சாப்பிட்டுக்கலாடி, ஆனா எனக்கு இப்ப இதை தாண்டி சாப்பிடணும் போல தோணுது.
என்ன மாமியாரே நீங்க ஏதோ சொன்னீங்க, பணக்காரங்கெல்லாம் எப்போதும் டிஃபன் தான் சாப்பிடுவோம், இந்த மாதிரி சாதத்தை கையில கூட தொட மாட்டோம்னு சொன்னீங்க. ஆனா இப்போ உங்க பையனுக்கு இந்த சாப்பாடு தானே பிடிக்குதா? இப்போ இப்போ நீங்க என்ன சொல்றீங்க அத்தே? இந்தாடி, நீ ரொம்ப துள்ளாத. நீ ஏற்கனவே அவன்கிட்ட சொல்லிட்டு போயிருப்பான்னு நான் நினைக்கேன். நான் கஞ்சி வச்சு கொண்டு வரேன், உங்க அம்மா எது கொண்டு வந்தாலும் சாப்பிடாதங்கன்னு அவனுக்கு கீ கொடுத்துட்டு போயிருக்கா. அவன் அதை பத்தியே ஆடிக்கிட்டு இருக்கான். எனக்கு தெரியாதா அவனை பத்தியும் உன்னை பத்தியும்?
இந்த பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் இப்படி மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு சாப்பாடே வேண்டாம், நான் அப்படியே படுத்து தூங்குறேன்.
சரிப்பா, நீ என்னாலெல்லாம் பட்டினி கிடக்காண்டா. நீ உன் பொண்டாட்டி கொண்டு வந்த கஞ்சையே குடி, நான் போறேன்.
அம்மா நீங்க கோபப்படாதீங்கம்மா, நான் காலையில இட்லி சாப்பிடுறேன்.
வேண்டாப்பா, நீ நான் செஞ்ச இட்லியை சாப்பிடவே சாப்பிடாண்டா. உன் ஆசை பொண்டாட்டி செஞ்ச கஞ்சை நீ சூடு பண்ணி சூடு பண்ணி குடி. பாவங்க அத்தை, நீங்க ஏன் இப்படி பண்றீங்க? அவங்க ஆசையா கொண்டு வந்தாங்கல்ல, ஒரு ரெண்டு இட்லியாச்சும் சாப்பிட்டுருக்கலாம்ல.
ஏ எனக்கு நிஜமாவே இட்லி சாப்பிட பிடிக்கலடி. நான் அப்பதான் அம்மா கிட்ட எனக்கு சூடா சாதம் சாப்பிடணும்னு சொன்னேன். அதே மாதிரி நீயே சமைச்சு கொண்டு வந்துட்ட. அதான் அம்மாக்கு அதை பார்த்தோன்னு கோவம் வந்துச்சு.
நான் உங்க வாழ்க்கைக்குள்ள வந்தது பெரிய தப்புங்க. அவங்க உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை, வசதியான வாழ்க்கையை அமைச்சு தரணும்னு கனவோட இருந்திருக்காங்க. நான் நான் ஒன்றும் இல்லாதம வந்த உடனே தான் அவங்களுக்கு என் மேல ரொம்ப கோவம் வருது. அந்த கோவத்தை உங்க மேலேயும் காமிக்கிறாங்கங்க. நான் நான் தாங்க தப்பு பண்ணிட்டேன்.
இந்த மாதிரி அம்மா தான் ஏதோ புரியாம பேசுறாங்க, நீயும் அதே மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. நீயே என் வாழ்க்கைக்குள்ள வரணும்னு பிடிவாதமா வந்தா இல்ல இல்ல நான் தானே என் வாழ்க்கைக்குள்ள உன்னை கூட்டு வந்திருக்கேன், அப்புறம் ஏன்டி நீ கில்ட்டியா ஃபீல் பண்றா?
அப்படி இல்ல, அவங்க கனவை நான் உடைச்ச மாதிரி இருக்குல்ல.
இந்த பாருடி, உன் கூட வாழ போறது நான் தான், அவங்க இல்ல. நீ இப்படியே கில்ட்டியா ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தா வச்சுக்கோ, சாப்பாடு வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம் நான் பாட்டு போய்கிட்டே இருப்பேன்.
சாரிங்க, நான் உங்களுக்கு ஆசையா செஞ்சேன், அதோட தர முடியல. நாங்க சாப்பிடுங்க.
பாருடி, இவ்வளவு நேரம் நீ என் மூட அப்செட் பண்ணதுக்கு உனக்கு ஒரு பனிஷ்மெண்ட் தர போறேன்.
பனிஷ்மெண்டா? என்ன
இப்போ உன் கையால இந்த சாப்பாடை நீ எனக்கு ஊட்டி விட போற, அதுதான் நான் உனக்கு கொடுக்குற பனிஷ்மெண்ட்.
இப்போ என்ன உங்களுக்கு என் கையால ஊட்டி விடணும் அவ்வளவுதானே? இப்போ நான் ஊட்டி விடியேன்.
என்ன இவா ஓகேன்னு சொல்லிட்டா, நான் கூட கோவப்படுவான்னு இல்ல நினைச்சேன்.
இது மாய வலையல்லவா, புது ஓர நிலையல்லவா, உடை மாறும் நடை மாறும் ஒரு வாரம் என பிடிக்கும். விழி மூடி யோசித்தால் அங்கேயும் வந்தாய் முன்னே முன்னே, தனியாக பேசிடும் சந்தோஷம் தந்தாய் பெண்ணே பெண்ணே. அடியது போல் மழைக்காலம் என் வாழ்வில் வருமா?
சாப்பிடாம என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கா? சாப்பிடு.
இந்த பாருடி, நீ என்ன சேலையே கட்டாத.
என்னது சேலை கட்டக்கூடாதா? டேய், அப்புறம் அசிங்கமா இருக்கும்.
லூசு, நீ நினைக்கிற மாதிரி நான் சரி அந்த அர்த்தத்துல கட்டாண்டான்னு சொல்லல, என் வாலிபத்தை சுண்டி இழுக்கிற மாதிரி நீ சாரி கட்டாதன்னு சொல்றேன்.
இப்போ நான் சாரி கட்டினால சாருக்கு என்னத்தை சுண்டி இழுக்குது?
என்னத்த சுண்டி இழுக்குதா? ஏண்டி இந்த பிளாக் கலர் சாரில அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் வெள்ளை வெள்ளையா பிட்டு பிட்டா காமிக்கிறியடி, ஆள் அப்படியே சுண்டி இழுக்குது. அப்புறம் ஏதாச்சும் எசக்கு புசக்கு ஆனா உன் படிப்புக்கு நான் கேரண்டி இல்லப்பா. அப்புறம் நீ அம்மாவாதான் ஆவுவா குழந்தைக்கு.
அதுக்கு இப்போ நான் என்ன பண்ணணும்னு நினைக்குது சாரு?
அதுக்கும் நீ வந்து இப்படி அங்கங்க காமிக்காம அடக்க உடக்கமா ட்ரெஸ்ஸ போடணும்.
அடக்க முடக்கமா எப்படி ட்ரெஸ் போடணும்னு நீங்க விரும்புறீங்க?
இந்த பாருடி, நான் வாங்கி தர்ற ட்ரெஸ்ஸ போட்டா மட்டும்தான் நீ உன் லட்சியத்தை அடைய முடியும். இல்லைன்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் நினைச்சதுதான் நடக்கும், பாத்துக்கோ.
சரி, நீங்க வாங்கி தர ட்ரெஸ்ஸே நான் போட்டுக்கிட்டே இப்போ சாப்பிடுங்க.